சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள ஆதி திராவிடர் நலத்துறை விடுதி மாணவர்கள் முறையான உணவு வழங்க வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விடுதியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். இங்கு முறையான குடிநீர், உணவு அளிக்கப்படவில்லை என மாணவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி விடுதி மாணவர்கள் இன்று உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஆதி திராவிடர் நலத்துறை கல்வி உதவி இயக்குநர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதனையடுத்து விடுதி மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை கைவிட்டனர்.
ஒரு நாள் கூட ஒழுங்காக சாப்பாடு போடுறதே கிடையாது. தண்ணி அந்த சாப்பாடு எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தா, குளிக்கிறோம், குளிக்கிறதுலேருந்தே தான் எடுத்து சாப்பாடு செய்கிறாங்க. குளிக்கிறோம், அதே சாப்பாடும் சாப்பிட்றோம், ஒரே சேம் அதுதான். அந்த பாத்ரூமில் இதோட 10 பேர் உளுந்து உளுந்து மண்டை உடச்சிக்கிறாங்க, கால் உடச்சிட்டாங்க. அது இதோட நடவடிக்கை எடுக்க சொல்லி இதோட 10 டைம் சொல்லியாச்சு. ஆனால் இன்ன வரையும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படல.